ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இந்த மாதிரி ஒரு vlog போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சரி, அதெல்லாம் போனதெல்லாம் போகட்டும், நடக்கிறத இனிமேல் கடவுள் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு நம்ம வந்து நம்புவோம். இனிமேல் கண்டினியூஸாக நான் வந்து வீடியோ போடுறதுக்கு வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவுகளை கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு கோயில் குளம் அப்படின்னு போயின்னு சொல்லலாம். சரி ஓகே, அப்பா ஊரில் வந்து கோவில் கும்பாபிஷேகம் வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம் குடும்பத்தோட. நம்ம வந்து இப்போ அப்பா ஊருக்கு தான் வந்திருக்கோம், கோவில் கும்பாபிஷேகத்துக்காக வந்திருக்கோம். அந்த கிராமம்னா கிராமந்தாப்பா, அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அப்பா ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னாவே கிராமம்னா கிராமந்தான், அந்த மாதிரி இருக்கும். அந்த பம்பு செட்டில் இருந்து தண்ணி வர்றதாகட்டும், அந்த தென்னை மரங்க, அந்த மலை, பனிமூட்டம், அதெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து கோட்டை கருப்புசாமி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பயங்கரமாக இங்கே அருள் வந்து அந்த மாதிரிலாம் வாக்கெல்லாம் கூட சொல்லுவாங்க. இங்கே வந்து மேலே வந்து யாரும் பெண்கள் வந்து ஏற அனுமதி இல்லை, கீழே நின்று சாமி கும்பிடுவாங்க. ஆண்கள் மட்டும் அந்த சாமி கிட்ட வரைக்கும் போவாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு காமெடி என்ன அப்படின்னா, இது வந்து நான் தேக்கு மரம் அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்க எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாக்கு மரம், அதாவது பொங்கல்லாம் கொடுப்பாங்களா தொன்னை, சரி அது ஓகே, ஆனால் இது பாக்கு மரம் இல்லை, இது வந்து தேக்கு மரம் அப்படின்னு சொல்கிறேன். ஏ போம்மா சவுக்கு மரங்கிறாங்க ஒருத்தர், அட ஒருத்தர் பாக்கு மரன்றாங்க. எனக்கு காமெடியாக இருக்கம்மா, இது என்ன மரமா அப்படின்னு. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா சொன்னாங்க, இது வந்து தேக்கு மரம் தான் அப்படின்ட்டு. நம்ம மரம் ஜன்னலுக்கு அதெல்லாம் செய்வாங்களா அந்த மாதிரி அந்த தேக்கு மரம். இது வந்து நல்ல பெரிய மரம், ரொம்ப வருஷம் மரம் அப்படின்னா வந்து கூட காசு போடும் போகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பார்த்திங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது. அப்படியே அந்த மலைக்குள்ளே அந்த தென்னை மரம், அப்படியே அந்த பனிமூட்டம் பார்க்கவே வியூ பார்த்திங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. நம்ம அப்படியே அங்கேயே தங்கிடலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த கிராமத்துக்குள்ளே அடடடடா அப்படி இருந்துச்சு. சரி ஓகே, எவ்வளோ ஜனங்கள் பார்த்திங்களா, இவ்வளோ ஜனங்களை பார்த்து ரொம்ப நாளாக ஆச்சு. அதுவே கொஞ்சம் நிம்மதியாக தான் இருந்துச்சு. நம்ம கருப்பனை வந்து நீங்களும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடவுள் நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு, கடவுள் இனிமேல் நடக்கிறத அவரே பார்த்துப்பார் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த வேலையை பார்ப்போம். இந்த கோவில் கோபுரம் தான் ரொம்ப ஹைட்டான விமானம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது வந்து இது வந்து ராஜகோபுரம்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் 4-5 கோவில்லையுமே இது வந்து ஹைட்டான கோபுரம். இதிலேருந்து எப்படா ஊற்றுவாங்க, எப்படா தண்ணி ஊற்றுவாங்க, தீர்த்தம் ஊற்றுவாங்கன்னு நாங்களும் அப்படியே அண்ணாந்துட்டே இருக்கோம். செம்ம காமெடி என்ன அப்படின்னா, அந்த ஓரத்துலேயே பார்த்திங்க அப்படி கோபுர ஓரத்துலேயே பைப் இழுத்துட்டு போயிருக்காங்க இங்கேருந்து எல்லாத்துக்கும் அடிச்சு விட்றதுக்கு. அதாவது அந்த 4-5 குடம் வச்சுருப்பாங்க, அது வந்து பத்தாதாமா, அதனால் தண்ணியை இது பைப்பே எடுத்துகிட்டு போய் மேலே வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு காமெடியாக தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த மேலேருந்து பூவெல்லாம் ஊற்றி விடுவாங்க, அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, செம்ம சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் மேலேயே பார்த்துட்ருக்கோம், கழுத்து வலிக்க வலிக்க, எப்போ ஊற்றுவாங்க எப்போ ஊற்றுவாங்கன்னு.
ரெண்டு வந்துச்சு.
எது ஐயர் வீடு?
எய்த்தாப்புல இருக்கிறது அது ஆசிரமம் போகுது.
பாத்தீங்களா? பார்த்த மாதிரி சொல்லக்கூடாது. வரவே இல்லை.
பார்க்க நிக்காது.
அது அங்கிட்டு நின்னா விழுகும், இல்ல விழுகாது.
முடியாதுங்க.
நல்லா இருக்குல்ல?
மோட்டரை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறேன்.
பாப்பு இங்க வா.
அப்படின்னு
நல்லபடியாக நம்ம தீர்த்தத்தை வாங்கிட்டு மேலேருந்து கொட்டின பூவும் நம்மளுக்கு கிடச்சிது. வாங்கிட்டு நம்ம கிளம்பிட்டோம். இவங்க வந்து எங்கள் அத்தை. ரொம்ப நாள் கழித்து பார்த்ததில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து சாப்பிட தான் போய்கிட்டு இருக்கோம். அப்பா ஊர் வந்து கிராமம்தான். வந்து கிராமம் அப்படிங்கிறத விட நம்ம சிட்டியில் இருக்கிறத விட அங்கே தான் வந்து டெவலப்பாக இருக்காங்க. பயங்கரமாக டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குது. கிராமம் அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கு. என்ன இங்கே சிட்டியில் நம்ம பார்க்குற மாதிரி இந்த மரம் செடி கொடிங்க அப்புறம் இந்த மலைங்க இந்த மாதிரி தான் பார்க்க முடியாது. அப்புறம் மித்தபடி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளை விட டபுள் மடங்காக டெவலப் ஆகிட்ருக்காங்க. இங்கே வந்து நம்ம ஆளை பார்த்துட்டோம். எங்கே போனாலும் நம்ம ஆள் நம்ம கண்ணுக்கு சிக்கிடுவார். அப்படியே முருகரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாப்பிட வந்துட்டோம். கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்மளும் அசால்ட்டாக வந்துட்டோம். பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ லென்த்து எவ்வளோ பெருசு போட்டிருக்காங்க பாருங்கள். இதுலேயே 20-30 லைன் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, ஒரு ஒரு லைனுக்குமே தனித்தனி பசங்களாம். அதாவது இந்த ஒரு லைன் அப்படின்னா இதுலேயே ஒரு 20 டேபிள், ஒரு லைனுக்கு 20 டேபிள், அந்த மாதிரி அடுக்கடுக்காக வந்து ஒரு 20-30 லைன் போட்டிருக்காங்க. ஒரு லைனுக்கு வந்து ஒரு 5 பசங்களை ஒதுக்கிடுறாங்க. சாப்பாடு, ரசம், குழம்பு இந்த மாதிரி ரொம்பவே நீட்டாக பண்ணியிருந்தாங்க. யாரையும் வெயிட் பண்ணி வைக்காமல். என்ன சாப்பிட்றதுக்கு தான் லேட்டாக ஆச்சே ஒழிய மித்தபடி எந்த ஒரு இதுவுமே இல்லை. நல்லபடியாக நம்மளும் லைனில் நின்று சாப்பிட்டோம். அதாவது சாப்பிட்றவங்களுக்கு பின்னாடி நம்ம நின்று சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஜனங்க வந்திருந்தாங்க. இவ்வளோ கூட்டத்தை பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு.
அப்புறமா நம்மளும் ஒரு வழியாக அடித்து பிடிச்சி சாப்பிட வந்து உட்காந்துட்டோம். ஒயிட் ரைஸு, பொங்கல், அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் அது என்னது முட்டைக்கோஸு, அப்புறம் சாம்பார், புளிக்குழம்பு, அப்புறம் வந்து மோர், ரசம், இந்த மாதிரி பாயாசம் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நம்மளும் நல்லபடியாக வயிறார சாப்பிட்டுட்டு மனசார சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா அந்த சாப்பிட்ற இடத்துல மேலே பாருங்கள் எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த பபுள் பபுளாக, அப்புறம் இந்த மாதிரி ஒரு விங் விங்காக வந்துருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த டெக்கரேஷன் பண்ணது எல்லாமே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. சரி, இது நம்ம ஒரு வீடியோவே எடுத்து வச்சுக்கலாம், நம்மளுக்கு எப்பயாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஓமகுண்டம் வளர்த்த இடத்துலலாம் போய் சாமி கும்பிடுவோம்ல. எனக்கு இந்த சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஞாபகம் வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அந்த யூகிச்சு பாருங்கள், அந்த இடத்துல அந்த கலசம் வச்சு அம்மனோட முகத்தை வச்சுருந்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு எனக்கு பார்க்க. அந்த கற்பனை பண்ணி பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இது வந்து ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கும்பாபிஷேகத்துக்கெலாம் போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் அந்த கலசத்துக்குள்ளே அது என்னது அந்த யாகம் வளர்த்ததுக்குள்ளே வந்து நம்ம குச்சியை விட்டு கையை விட்டு நிறைய கிண்டி அதுலேருந்து காசு எடுத்துகிட்டு போனால் நல்லது அப்படி இப்படின்னு சுட சுடலாம் நல்லா கை வச்சு கிண்டினதெல்லாம் உண்டு. இப்போ யாருமே எடுக்கல. எனக்கு அதான் ஒரு ஆச்சரியமே. இல்லை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா எல்லோரும், இல்லை எடுக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு போச்சா என்னன்னு தெரியல. அது வந்து யாருமே எடுக்கலை. அது வந்து எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. நல்லபடியாக நம்ம வந்து மனசார சாமியை வந்து எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ ஊருக்கு கிளம்பிட்டோம். இதுதான் வந்து நம்ம கும்பாபிஷேகம் நடந்த திருக்கோவில்.